saattai நேயர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தி ஏழுக்கான புதிய பட்ஜெட்டை மத்திய நிதித்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து நாடாளுமன்றத்தில் வந்து தாக்கல் பண்ணியிருந்தாங்க. இந்த பட்ஜெட் மீதான விவாதங்கள் வந்து இப்போ போய் கொண்டிருக்கு. இந்த பட்ஜெட்ல வந்து புதிய திட்டங்கள் பல திட்டங்களை வந்து அறிவிச்சிருந்தாங்க. ஏழு புதிய வழித்தடம், ரயில் வழித்தடம் வந்து அமைக்கப்படும் சொல்லியிருந்தாங்க. மாவட்டந்தோறும் வேலை பார்க்கிற பெண்களுக்கு ஹாஸ்டல்ஸும் வந்து கட்டி கொடுப்போம்னு சொல்லி நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த பட்ஜெட்ல ஒரு திட்டத்தை வந்து பல சமூக ஆர்வலர்கள் வந்து விமர்சித்து வராங்க. ஒருவேளை இந்த திட்டம் வந்து நிறைவேற்றப்பட்டால் எட்டு மாநிலங்களில் இருக்கிற முக்கியமான நகரங்கள் வந்து அழிவுக்குள்ளாகும், இயற்கை வளங்கள் வந்து அதிகமாக வந்து காணாமல் போகும் அப்படின்னு சொல்லி சமூக ஆர்வலர்கள் வந்து சொல்றாங்க. அப்படி என்ன திட்டத்தை நிர்மலா சீதாராமன் வந்து அறிவிச்சிருந்தாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அரிய வகை கனிம வழித்தடங்கள் அமைப்பதற்கான திட்டத்தை தான் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து அறிவிச்சிருந்தாங்க. இந்த அரிய வகை கனிம வழித்தடம் அப்படின்னு என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, கனிமங்கள் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து எளிதாக அதை வந்து ஃபேக்டரிக்கு இதுக்கெல்லாம் எடுத்து செல்லக்கூடிய ஒரு சாலை. ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, ஒரு இப்போ ஒரு ஆடு இல்லை ஒரு மாட்டு பண்ணை இருக்குன்னு வச்சுக்கோங்க. அங்கே பீச்சப்படுற பால் எளிமையாக வந்து அடுத்த அடுத்த படிநிலையாக இருக்கக்கூடிய ப்ராசஸ் செய்யக்கூடிய இடத்துக்கு எப்படி போகுது, அங்கேருந்து எப்படி வியாபாரங்கள் செய்யக்கூடிய இடத்துக்கு எளிமையாக போகிறதுக்கு புதிதாக ஒரு சாலை போடுறாங்களோ, அந்த மாதிரி கனிம வளங்கள் எங்கே இருக்கோ அங்கேருந்து வெட்டி அதை ப்ராசஸ் செய்யக்கூடிய ஃபேக்டரிக்கோ இல்லை அதை பயன்படுத்தக்கூடிய தொழிற்சாலைகளுக்கு எடுத்து செல்றதுக்காக புதிய ஒரு வழித்தடங்களை உருவாக்குறதா இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கமாக வந்து கருதப்படுது. அதாவது இந்த திட்டத்தையே இந்த திட்டம் அறிவிக்கப்பட்ட பின்பு வந்து சுரங்கத்துறை அமைச்சர் வந்து ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருக்காரு. இந்த அறிக்கையில வந்து என்னென்னலாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பல விமர்சனங்கள் வந்து இப்போ எழுந்திருக்கு. இந்த அரிய வகை கனிம வழித்தடங்கள் எங்கெங்கெல்லாம் அமைக்க போகுது அப்படின்னு சொல்லியும் அமைச்சர் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த அறிக்கையிலும் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. எங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எட்டு மாநிலங்களில் வந்து அமைக்க போவதாக சொல்றாங்க. குறிப்பாக தமிழ்நாடு, ஆந்திரா, அதன் பின்பு ஒடிசா, அதுக்கப்புறம் வெஸ்ட் பெங்கால், அதன் பின்பு கேரளா, அதற்கப்புறம் வந்து நம்ம நியூ டெல்லி, அப்புறம் ஜார்க்கண்ட் சொல்லிட்டு எட்டு மாநிலங்கள் வந்து அமைக்க போறோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த எட்டு மாநிலங்களில் அதிகமான கனிம வளங்கள் இருக்குது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி முந்நூற்றி பதினைந்து கிலோ அரிய வகையான கனிமங்கள் வந்து இந்த எட்டு மாநிலங்கள் இருக்குது. இதையெல்லாம் எடுத்தோம்னா நாடு வந்து அதிகமாக வளர்ச்சியை ஏற்படுத்தலாமா, நாட்டிற்கு அதிகமான வளர்ச்சி ஏற்படும் வந்து சொல்றாங்க. இந்த எட்டு மாநிலங்களில் இருக்கிற சமூக ஆர்வலர்கள்லாம் இப்போ இந்த திட்டத்துக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இருக்காங்க. ஒருவேளை இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டுச்சுன்னா தமிழ்நாட்டில் வந்து ஒரு இரண்டு மாவட்டங்களில் பெரும் அளவில் வந்து மக்கள் வந்து வெளியேற்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த பகுதியில் அதிகமான கனிம வளங்கள் வந்து கிடைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே வந்து மத்திய அமைச்சகம் வந்து ஒரு அறிக்கையும் வந்து வெளியிட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது காலகட்டத்தில் இந்தியா முழுவதும் வந்து ஜிஎஸ்ஐன்னு சொல்லப்படுற இந்திய புவியியல் ஆய்வு நிலையம் வந்து ஒரு சர்வே வந்து எடுக்கிறாங்க. அந்த சர்வேயும் படி தமிழ்நாட்டிலையும் அந்த சர்வே வந்து எடுக்கப்படுது. அப்படி சர்வே எடுக்கும்போது தான் மதுரை பக்கத்தில் வந்து டங்ஸ்டன் இருக்கு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறாங்க. அதே மாதிரி தருமபுரி, பழனி, திண்டுக்கல் போன்ற பகுதிகளில் வந்து புதிதாக ஒரு அரிய வகை கனிமம் இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிக்கிறாங்க. இந்த இரண்டு கனிமங்களும் அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மினரல்ஸ் லிஸ்ட்ல வந்து ஏற்றப்படுது. அதன் பின்பு வந்து மத்திய அரசும் வந்து மாநில அரசும் சேர்ந்தாதான் இந்த கனிமங்களை எடுக்க முடியும்னு சொல்லி இப்போ திமுக ஆட்சிக்கு வந்த பின்பு ஒரு தீர்மானத்தை வந்து சட்டமன்றத்தில் வந்து நிறைவேற்றிருந்தாங்க. அந்த தீர்மானத்தின்படி இப்போ வந்து அந்த இதை வந்து ஏலப்பட்டியல வந்து அவங்களால ஏற்ற முடியாமல் இருக்குது. ஆனால் ஏற்கனவே டங்ஸ்டன் சுரங்கத்திற்கான ஏலம் வந்து விடப்பட்டது. ஏலம் விடப்பட்ட போது அங்கே இருக்கிற மக்கள் வந்து பெருவாரி அளவில் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. விவசாயிகள் அதிகமாக போராட்டம் பண்ணாங்க. அனைத்து கட்சியினரும் இதற்கு ஆதரவு தெரிவித்தாங்க. அதன் பின்பு பாஜக அரசு அந்த திட்டத்திலிருந்து பின்வாங்கியது. இதை வந்து நாங்கள் வந்து எடுக்க மாட்டோம், இந்த சுரங்கத்தின் ஏலத்தை வந்து நாங்கள் ரத்து பண்ணுறோம்னு சொல்லியும் பாஜக வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த மக்களோட போராட்டம் டங்ஷன் எடுக்கிறது வந்து நிறுத்தப்பட்டிருக்கு. ஆனால் இப்போ வந்து பழனி, தருமபுரி, ஆரூர் போன்ற பகுதியில் வந்து புதிதாக கண்டுபிடிச்சாங்கல்ல ஒரு தனிமம், மாலிட்டினம் சொல்லுவாங்க. மாலிட்டினம் அப்படிங்கிற தனிமம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது வந்து மூவாயிரம் டிகிரி செல்சியஸ் கூட வெப்பத்தை வந்து தாங்கக்கூடிய ஒரு தனிமமாக வந்து இது கருதப்படுது. இந்த தனிமத்தை எதற்கு எதற்காகலாம் பயன்படுத்துறாங்கன்னு சொல்லி நம்ம படிக்கும்போது அந்த தனிமம் வந்து இராணுவத்தில் பெரும்பாலும் வந்து பயன்படுத்தப்படுது. ராக்கெட்டில் வந்து இந்த தனிமத்தை வந்து அதிகமாக வந்து பயன்படுத்துகிறாங்க. இராணுவ போர் ஆயுதங்கள் வந்து செய்கிறதுக்கு, அது மட்டும் இல்லாமல் டேங்கிகள் செய்கிறதுக்கு, அதிகமான வெப்பத்தில் எங்கெங்கெல்லாம் இரும்பு பயன்படுத்தப்படுகிறோ அந்த இடத்துலலாம் இந்த மாலிட்டம் அப்படிங்கிற தனிமத்தை பயன்படுத்தினோம்னா இரும்பு வந்து இலகாது அப்படிங்கிறதுனால தான் இந்த தனிமம் வந்து அதிகமாக வந்து பயன்படுத்தப்படுது அப்படின்னு சொல்லி ஆய்வாளர்கள் வந்து சொல்கிறாங்க. இந்த தனிமம் வந்து இங்கே பழனி பகுதியில், அதன் பின்பு வந்து தருமபுரி மாவட்டத்தில் ஆரூர் அப்படிங்கிற பகுதியில், திண்டுக்கல் மாவட்டத்தில் பல இடங்களில் வந்து இந்த தனிமம் வந்து கிடைக்குது. இது எல்லாமே அந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதான லிஸ்ட்டில் வந்து நமக்கு காணப்படுது. மேற்கு தொடர்ச்சி மலையோட அடிவார பகுதியில் இருக்கக்கூடிய இந்த ப தருமபுரி, திண்டுக்கல், பழனி போன்ற பகுதியில் வந்து அதிகமாக இந்த மாலிட்டினம் அப்படிங்கிற தாது வந்து கிடைக்கப்படுறதா வந்து சொல்கிறாங்க. இந்த பொருள் அதிகமாக இருக்கிறதுனால அந்த இடத்துல சுரங்கம் அமைக்கப்படலாம் அப்படின்னு சொல்லி மத்திய அமைச்சகம் வந்து முடிவு செய்திருப்பதாகவும் தகவல் வந்து வெளியாகுது. ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது லிஸ்ட்டில் ஏற்றப்பட்டுருச்சு. ஆனால் ஏலத்தோட லிஸ்ட்டில் வந்து இந்த இந்த பகுதியில் வந்து ஏற்றப்படலை. ஆனால் குறிப்பாக தருமபுரி அப்படிங்கிற பகுதிகளுக்கு ஏலம் எடுக்கிறதுக்கு மத்திய அரசு வந்து அறிக்கையும் வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சமூக ஆர்வலர்கள் வந்து சொல்கிறாங்க. தருமபுரி பகுதியில் அதிகமான ஏக்கர் நிலங்கள் வந்து கையகப்படுத்தப்படலாம். ஒருவேளை கையகப்படுத்தப்பட்டால் அந்த பகுதியில் சுரங்கங்கள் அமைக்கப்படலாம். அங்கே இருக்கிற மக்கள் வந்து வேறு இடங்களுக்கு பொழப்பு தேடியோ இல்லை வாழ்வு இடங்களுக்காக இல்லை குடிபெயர்ந்து போகலாம். அதனால அந்த பகுதி மக்களை அகதியாக மாறலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல இதில் பின்னடைவுகள் இருக்குன்னு சொல்லி பல சமூக ஆர்வலர் வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கொடைக்கானலில் இருக்கக்கூடிய பெருமாள் மலையிலிருந்து இங்கே பழனியில் இருக்கக்கூடிய இந்த ஒரு லட்சம் ஏக்கர் நிலங்கள்லையும் இந்த மாலிட்டினம் அதிகமாக இருக்குது. இப்போ வந்து தருமபுரி அதை வந்து ஏலத்துக்கு வந்து எடுத்திருக்காங்க. இன்னும் பின்னாட்களில் இந்த பழனி பகுதியும் ஏலத்துக்கு விடப்படலாம். அங்கேயும் ஏலத்துக்கு விடப்பட்டால் அங்கே இருக்கிற மக்களும் இடம்பெயர்ந்து போக வேண்டிய தேவைகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மேற்கு தொடர்ச்சி மலை அப்படிங்கிறது ஒரு உயிரியல் சமநிலை கொண்ட ஒரு பகுதி. இந்த இடத்துல ஒரு ஆயிரத்தி எழுநூறுக்கு மேற்பட்ட அரிய வகை மரங்கள் இருக்குது. மூவாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட அரிய வகையான உயிரினங்கள் வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கு. இப்படி தொடர்ந்து அந்த பகுதியில் சுரங்கங்கள் அமைக்கப்பட்டாலோ இல்லை அந்த பகுதியில் வந்து அதிகமான அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டு குழிகள் தோண்டப்பட்டாலோ இந்த சூழியல் சமநிலை அப்படிங்கிறது பாதிக்கப்படும். இதனால பேரழிவுக்கு ஏற்படும் சொல்லி இயற்கை ஆர்வலர்களும் வந்து சொல்றாங்க. இந்த ஒரு லட்சம் ஏக்கர்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு லட்சம் ஏக்கருக்குள்ள பல ஒரு தொல்லியல் துறை சார்ந்த நிலையங்களும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆன்மீக தலங்கள் இருக்குது. பழனி முருகன் கோயிலும் அந்த ஒரு லட்சம் ஏக்கருக்குள்ள தான் வருதுன்னு சொல்லி அங்க இருக்கிற சமூக ஆர்வலர்கள் சொல்றாங்க. நாம் தமிழர் கட்சி இது ஆட்சியர் டைம் வந்து இதை ஒரு மனுவாகவும் தாக்கல் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல சுரங்கம் வரக்கூடாது, நீங்க வந்து அதற்கான ஏற்பாடுகளை செய்யணும், இதை தான் நீங்க மத்திய அரசிட்ட வந்து கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு உங்கள்கிட்ட இருக்குன்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி சார்பாக வந்து சொல்லியிருக்காங்க. அங்கே நிற்கிற நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் நான் ஒருவேளை வெற்றி பெற்று வந்தால் இதை வந்து நான் முதல் வாக்குறுதியாக கொடுக்குறேன், இந்த இடத்துல சுரங்கம் வராது அப்படின்னு சொல்லி அவரும் வாக்குறுதியாக கொடுத்திருக்காரு. அதே மாதிரி திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்த சிபிஐயோட நாடாளுமன்ற உறுப்பினர் சச்சிதானந்தம் அவர்களும் நாடாளுமன்றத்தில் இது பத்தி பேசியிருக்காரு. சுரங்கத்துறை அமைச்சர்ட்டையும் இது பத்தின மனுவும் வந்து கொடுத்திருக்காரு. இந்த இடத்துல சுரங்கம் வரக்கூடாதுன்னு சொல்லி அவர் மனுவும் வந்து கொடுத்திருக்காரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எப்பயோ எடுத்த ஒரு லிஸ்ட்ல அந்த பெயர் வந்து இருக்குது, அதற்காக நாங்கள் இப்பயே வந்து தோண்டி எடுக்க போறோமா அப்படின்னு சொல்லி பல நபர்கள் கேட்கலாம். அங்கே இருக்கிற மக்கள் வந்து பெருமளவில் வந்து அச்சத்தில் இருக்கிறாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது லிஸ்ட்டில் தான் இந்த டங்ஷன் சுரங்கமும் இருந்துச்சு. அதை வந்து மக்கள் அங்கே இருக்கிற மக்கள் போராடி, விவசாயிகள் போராடி அந்த திட்டம் வேண்டாம்னு சொல்லி அரசு வந்து ரத்து பண்ணிருச்சு. இப்போ தர்மபுரி பகுதியில் வந்து இதற்கான ஏலம் வந்து விடப்பட்டிருக்கு. புதிதாக நான்கு வழி சாலையெல்லாம் அமைச்சுக்கிட்டு இருக்காங்க, லாரிகள் எளிமையாக வந்து போகிறதுக்கு. ஒருவேளை எங்கள் ஊரும் வந்து வருங்காலங்களில் ஏலம் விடப்படலாம். இப்பயே அரசு வந்து தடுத்து நிறுத்தணும். ஏன்னா இந்த பகுதியில் பல லட்சம் மக்கள் வந்து நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஒருவேளை இந்த ப இந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டால் நெய்க்காரப்பட்டி, கரடி கூட்டம் இந்த மாதிரி பக்கத்தில் இருக்கிற ஊர்கள்லாம் வந்து அதிகமாக பாதிக்கப்படும். அரசு வந்து உடனடியாக இதை வந்து தடுத்து நிறுத்தணும். ஒருவேளை நீங்கள் இந்த திட்டத்தை நிறைவேற்ற மாதிரி இருந்தால் நெய்வேலி போன்று எங்கள் ஊர் மாறிடும், ஒரே மாசு படிந்த ஊராக எங்கள் ஊர் மாறி போகும்னு சொல்லி அங்கே இருக்கிற மக்கள் வந்து சொல்கிறாங்க. தொடர்ந்து அங்கே இருக்கிற சமூக ஆர்வலர்களும் கலெக்டர்கிட்ட இருக்கட்டும், அதுக்கப்புறம் அமைச்சர்கள்ட்ட, அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்கள்ட்ட தொடர்ந்து வந்து மனுக்களும் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி இந்த திட்டம் வந்து நிறைவேற்றப்பட்டுச்சுன்னா இங்கே இருக்கிற அதிகமான கனிம வளங்கள் வந்து எடுத்து செல்லப்படும், தமிழ்நாடு வந்து வளர்ச்சியில் வந்து பின்தங்கி போகும் அப்படிங்கிற பார்வையும் இருக்குது. இந்த கனிம வள வழித்தடம் அமைக்கிறதே அரசு இந்த மாதிரியான கனிமங்களை எடுத்து கொண்டு போகிறது தான். இதனால பல இடங்களில் வந்து அழிவு ஏற்படும் சொல்லி மக்கள் வந்து அச்சத்தில் இருக்கிறாங்க. ஏற்கனவே வந்து தேனி பகுதியில் நியூட்ரான் திட்டத்துக்கான இது வந்து போடப்பட்டது. தஞ்சை டெல்டா பகுதியில் வந்து ஈத்தேன் மீத்தேனுக்கான திட்டம் வந்து போடப்பட்டுச்சு. அதன் பின்பு இப்போ சாகர் மாலா, பாரத் மாலா, இப்போ வந்து இந்த புதிய வகை கனிம வழித்தடம் சொல்லிட்டு எத்தனை திட்டங்களை மத்திய அரசு வந்து கொண்டு வருது. ஆனால் இந்த திட்டங்கள் எல்லாமே தமிழ்நாட்டில் இருக்கிற கனிம வளங்களை எடுத்து கொண்டு போகிறதுக்கு தான் இருக்குதே தவிர தமிழ்நாட்டை எந்த ஒரு வளர்ச்சி பாதைக்குமே கொண்டு போகலை அப்படின்னு சொல்லி பல சமூக ஆர்வலர்கள் தங்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த திட்டம் ஏன் இன்னும் இழுபறியா இருக்குது? தருமபுரி வந்து லிஸ்ட்ல ஏறிடுச்சு, இன்னும் பழனி பகுதி ஏன் லிஸ்ட்ல ஏறாமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு காலகட்டத்தில் தமிழ்நாடு அரசு வந்து ஒரு தீர்மானத்தை வந்து கொண்டு வராங்க. மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து தான் இந்த மாதிரியான கனிம வளங்களை எடுக்கிறதுக்கு முடிவு செய்யணும். மத்திய அரசு மட்டும் கனிம வளத்தை எடுக்க முடிவு செஞ்சிடக்கூடாது, மாநில அரசு எங்கள்கிட்டையும் கேட்கணும், நாங்கள் அதன் பின்பு இதை எடுக்கிறோமா எடுக்க வேண்டாமான்னு சொல்லி உங்கள்கிட்ட வந்து சொல்லுவோன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த பழனி தருமபுரி பகுதியில் மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து ஒருவேளை இந்த முடிவு எடுத்துட்டாங்களா? ஏன்னா தருமபுரி பகுதி அப்படிங்கிறது கனிம வளங்களை எடுக்கிறதுக்கு, அதாவது இந்த ஏலம் வந்து விடப்பட்டிருக்கு. மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து அனுமதி கொடுத்தனால தான் இந்த திட்டம் வந்து இப்போ நிறைவேற்றப்படுது அப்படின்னு சொல்லி பார்க்க முடியும். மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து தான் டங்ஷன் சுரங்கம் எடுக்கிறதுக்கு அனுமதி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி தான் நம்மளால பார்க்க முடியும். ஏன்னா மத்திய அரசு இங்கே வந்து அதை ஆய்வு செய்து எடுத்துக்கொண்டு போகிற வரைக்கும் மாநில அரசு வந்து அமைதியாக இருந்தது. சாம்பிள்ஸ்லாம் எடுத்துகிட்டு போய் அவங்க ஓகே பண்ணி அதன் பின்பு ஏலம் விட்ட பின்பு அங்கே இருக்கிற மக்கள் வந்து அதிகமாக எதிர்ப்பு தெரிவித்தாங்க. பல விவசாய நிலங்கள் அழியப்படும் சொல்லி அங்கே இருக்கிற மக்கள் எதிர்ப்பு தெரிவித்த பின்பு தான் தமிழ்நாடு அரசு வந்து சுதாரித்து கொண்டு இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்தது. போராட்டத்துக்கு கூட ஆதரவு ஆதரவு தெரிவிக்கல, அந்த இடத்துல கனிம வள சுரங்கம் வேண்டாம்னு தான் வந்து சொன்னாங்க. இப்போ வந்து தருமபுரி பகுதி வந்து ஏலத்தில் வந்து விடப்பட்டிருக்கு. ஆனால் அரசு வந்து இது வரைக்கும் எந்த ஒரு எதிர்ப்புமே தெரிவிக்கல. அங்கே இருக்கிற மக்கள் வந்து அங்கே இருக்கிற சமூக ஆர்வலர்கள் தான் பெருமளவில் வந்து இதை பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த சுரங்கம் வந்தால் தருமபுரி மாவட்டமே அழிந்து போகும், அரூர் பகுதி அப்படிங்கிறது மொத்தமாக அழிந்து போடும் சொல்கிறாங்க. இந்த தருமபுரி இது எல்லாமே மேற்கு தொடர்ச்சி மலை கீழே இருக்கிற பகுதி. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி மேற்கு தொடர்ச்சி மலை அப்படிங்கிறது ஒரு பாதுகாக்கப்பட்ட ஒரு இயற்கை சூழலாக இருக்குது. இதை வந்து யுனெஸ்கோவே வந்து அங்கீகரிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு பகுதியில் தொடர்ந்து சுரங்கம் அமைக்கிறதுக்கான வேலைகளை மத்திய அரசு செஞ்சு கொண்டு வருது அப்படின்னு சொல்லி தான் நம்மளால் பார்க்க முடியுது. ஏன்னா தேனியில் ஆல்ரெடி நியூட்ரான் திட்டம் அமைப்போம்னு சொன்னாங்க, அதுவும் வந்து மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் தான் வருது.
ஏற்கனவே கன்னியாகுமரி மாவட்டத்தில் பல இடங்களை நம்மளால் பார்க்க முடியும் அந்த மலைகளை வெட்டி எடுத்துகிட்டு போகிறதெல்லாம். இப்படி தொடர்ந்து வந்து மத்திய அரசாக இருக்கட்டும் மாநில அரசாக இருக்கட்டும் இந்த கனிம வள வேட்டைக்கு இல்லை கனிம வள கொள்ளைக்கு வந்து அமைதி காட்பது எதற்காக அப்படின்னு சொல்லி சமூக ஆர்வலர்கள் தொடர்ந்து கேள்விகளை எழுப்பி கொண்டு இருக்காங்க.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ.